புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மிக பெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலான் மாதத்தின் பத்து நோன்புகளை நிறைவேற்றியவர்களாக, அல்லாஹுவினுடைய ரஹ்மத்து பொருந்திய அந்த பத்து நோன்புகளை நிறைவேற்றியவர்களாக நாம் அல்லாஹ்வினுடைய மகஃபிரத்தினுடைய இரண்டாவது பத்தை பத்தில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம் அனைவரினுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்தருள் புரிவானாக. கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தராவீஹிலே ஓதப்பட்ட ஆயத்துக்களில் ஒரு ஆயத்திலே அல்லாஹு தாலா கூறி காட்டியிருக்கின்றான். அல்லாஹு யபசுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர் வ ஃபரிஹு பில் ஹயாத்தித் துன்யா வமல் ஹயாத்தித் துன்யா ஃபில் ஆகிரத்தி இல்லா மதா. கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு யபசுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர், அல்லாஹு தாலா எந்த மனிதருக்கு எவருக்கு நாடுகின்றானோ அவருக்கு ரிசுக்கை அளிக்கின்றான். வ யக்திர், எந்த அளவிற்கு அந்த மனிதருக்கு எந்த அளவிற்கு தேவைப்படுகின்றதோ அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா ரிசுக்கை அளிக்கின்றான். வ ஃபரிஹு பில் ஹயாத்தித் துன்யா, இந்த உலகத்தை கொண்டு அவர்கள் சந்தோஷம் அடைகின்றார்கள், மகிழ்ச்சி அடைந்தவர்களாக இருக்கின்றார்கள். வமல் ஹயாத்தித் துன்யா ஃபில் ஆகிரா, இந்த உலகத்து இந்த உலகம் என்பது இந்த உலகத்தினுடைய மகிழ்ச்சி என்பது இல்லை. பில் ஹயாத்தித் துன்யா வமல் ஹயாத்தித் துன்யா ஃபில் ஆகிரா, நாளை மறு மறுமையினுடைய மகிழ்ச்சியை கவனித்து இந்த உலகத்தினுடைய மகிழ்ச்சி என்பது கிடையாது. இல்லா மதா, ஒரு அற்ப சொற்பமான விஷயங்களாகவே தவிர கிடையாது என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். என்று சொன்னால் அல்லாஹு தாலா இந்த இடத்திலே சொல்ல வரக்கூடிய விஷயம், இந்த உலகத்தினுடைய மகிழ்ச்சி என்பது அது நிரந்தரம் கிடையாது, நாளை மறுமையினுடைய மகிழ்ச்சி தான் நிரந்தரமானது என்று அல்லாஹு தாலா இதிலே கூறி காட்டியிருக்கின்றான். கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா எந்த நபர் எந்த நபருக்கு எந்த உணவை கொடுக்க வேண்டும் என்று நாடுகின்றானோ அந்த உணவை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். ஒரு நபருக்கு அதிகமாகவும் ஒரு நபருக்கு குறைவாகவும் அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். அப்படி என்று சொன்னால் அந்த அதிகமாக கொடுக்கக்கூடிய நபர் உயர்தரமானவர், குறைவாக கொடுக்கக்கூடிய நபர் தாழ்ந்தவர் என்று நாம் எல்லாம் நினைத்துவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் அப்படி கொடுப்பது என்பது அது அல்லாஹு தாலாவினுடைய ஞானத்திலே கட்டுப்பட்டது என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் அதுக்கு விளக்கம் கூறி காட்டியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஏனென்று சொன்னால் அதிகமாக அல்லாஹு தாலா நிரா அல்லாஹு தாலாவை நிராகரிப்பவர்களுக்கு அல்லாஹு தாலா அதிகமாக என்ன செய்கின்றான், உணவை அளிக்கின்றான். ஒரு முஃமின் ஒரு முஃமின் என்ன செய்கின்றான், அவன் நினைக்கின்றான் நம்மிடத்திலே உணவு என்பது இந்த உலகத்திலே உணவு என்பது அதிகமாக இல்லை, ஆனால் அவனுடைய மறுமையினுடைய நினைப்பு என்பது அவனிடத்திலே அதிகமாக இருந்தது என்று சொன்னால் அல்லாஹு தாலா இந்த ஆயத்திலே கூறி காட்டியது போன்றுதான், வமல் ஹயாத்து ஃபில் ஆகிரா, அந்த மறுமையினுடைய அந்த நினைப்பு என்பது அவரிடத்தில் அதிகமாக இருந்தது என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய விஷயம் என்பது ஒரு அற்ப சொற்பமான விஷயங்கள் தான் என்று அல்லாஹு தாலா சுட்டி காட்டியது போல இந்த மனிதன் நினைப்பது என்பதும் அதே போலதான் இருக்கின்றது என்று முஃபஸ்ஸிரீன்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். அதே போல உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஒரு நிகழ்வு. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த தன்னுடைய குடும்பத்திற்கு எந்த விதமான பொருட்களையும் கொடுக்காமல் மக்கள் சேவைகளிலேயும் மார்க்க பணியிலே மார்க்க பணிகளிலேயும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதிகம் அதிகமாக வேலை செய்து கொண்டே இருந்தார்கள். அதை பார்த்த அதை பார்த்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தோழர்கள் சஹாபாக்கள் எல்லாம் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய குடும்பத்திற்கு ஏதாவது நாம் பொருளை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் ஒரு மஷூரா செய்கின்றார்கள். என்னவென்று சொன்னால், பைத்துல் மால், மக்கள் மக்களிடத்தில் வாங்கக்கூடிய அந்த வரியில் இருந்து உண்டான அந்த பணங்களில் உங்களுக்கு ஏதாவது பொருளை நாங்கள் தருகின்றோம், உங்களுடைய குடும்பத்திற்கு நாங்கள் ஏதாவது பொருளை தருகின்றோம் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அப்பொழுது சரி என்பதாக கூறிவிட்டார்கள். சிறிது மாத சிறு சிறிது காலங்கள் கழிகின்றது. அந்த பொருட்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய அந்த வீட்டிற்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. அப்படியே சிறிது காலங்கள் கழிந்து கொண்டே இருக்கின்றது. கடைசியிலே நபி அந்த நபித்தோழர்கள் எல்லாம் நினைக்கின்றார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்த அந்த பொருள், உமர் ரலியல்லாஹு தஆலா கொடுக்கின்ற அந்த பொருள் பத்தாம் பத்தவில்லை, அதனால் நாம் கூட கொடுப்போம் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே நாம் கேட்போம் என்பதாக அந்த சஹாபாக்கள் எல்லாம் இருந்து மஷூரா செய்கின்றார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவரிடத்தில் போய் கேட்பதற்கு ஒரே வெட்கமாக இருந்தது. அதனால் அந்த சஹாபாக்கள் எல்லாம் என்ன செய்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார் மனைவியாரான ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்தில் போய் இப்படி சொல்கின்றார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய குடும்பத்திற்கு கொடுக்கக்கூடிய அந்த பைத்துல் மாலிலிருந்து கொடுக்கக்கூடிய அந்த வரிப்பணம் என்பது அந்த வரிப்பணம் என்பது அவர்களுக்கு பற்றவில்லை, அதனால் நாம் என்ன செய்வோம், கூட கொடுப்போம் என்பதாக ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா இடத்தில் போய் சொல்லி நீங்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்தில் கேட்டு வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்புகின்றார்கள். ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்தில் போய் கேட்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். இருந்து ஹப்சாவை அழைத்து, யா ஹப்சா, யா ஹப்சா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களினுடைய ஆடை எப்படி இருந்தது என்று ஹப்சா அம்மா இடத்திலே கேட்ட பொழுது ஹப்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடை இரண்டு ஆடை அவர்களிடத்திலே இருந்தது. இரண்டு ஆடை இருந்தது. ஒரு ஆடை எப்பொழுது உடுப்பார்கள் தெரியுமா? வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நேரத்தில் அந்த ஆடையை உடுப்பார்கள். அதே ஆடையோடு தான் ஏதாவது தலைவர்கள் சந்திக்க வந்தார்கள் என்று சொன்னால் அந்த ஆடையை உடுத்து உடுத்து சென்று அந்த தலைவரிடத்துல போய் பேசுவார்கள். இரண்டாவது ஒரு ஆடை இருக்கின்றது, அது அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமையிலே உடுக்கக்கூடிய ஆடையாக இருக்கின்றது. இப்படி இரண்டு ஆடையை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருந்தார்கள் என்று சொன்னார்கள். இரண்டாவது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருந்த விரிப்பு எவ்வாறு இருந்தது, படுக்கையினுடைய விரிப்பு எவ்வாறு இருந்தது என்று கேட்ட பொழுது ஹப்ஸா அம்மா சொன்னார்கள், அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விரிப்பு என்பது ஒரே ஒரு விரிப்பு தான் இருந்தது. குளிர் காலத்திலே அதை நான்காக மடித்து அதிலே அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படித்து அதிலே படுத்து தூங்குவார்கள். வெயில் காலத்திலே வெயில் காலத்திலே நான்காக மடித்து படுத்து தூங்குவார்கள். குளிர் காலத்திலே இரண்டாக மடித்து அதிலே படுத்து மீதம் உண்டான அந்த போர்வையை அவர்கள் மூடிக்கொள்வார்கள் என்பதாக ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறி காட்டினார்கள். மூன்றாவதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹப்ஸா இடத்துல கேட்டார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உணவு எவ்வாறு இருந்தது என்று கேட்ட பொழுது அப்பொழுது ஹப்ஸா அம்மா கூறி காட்டினார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உணவு கோதுமையினால் ஆன ரொட்டி துண்டுகளாக இருந்தது. ஆயிஷா அம்மா அவர்களினுடைய ஒரு ஹதீஸ் ரிவாயத்தில் இருக்கின்றது என்னவென்று சொன்னால், அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது மூன்று நாட்கள் அடுப்பு அவர்களுடைய வீட்டிலே எரியாது என்பதாக ஆயிஷா அம்மா அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த அளவிற்கு அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் ஆசை இல்லாமல் வாழ்ந்திருந்தார்கள். அப்படிதான் நானும் வாழ் வாழுவேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறி காட்டினார்கள் என்று சொன்னால் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த உலகத்தினுடைய ஆசையை விட்டு நாம் நம் மறுமையினுடைய ஆசையில் தான் நாம் ஈடுபட வேண்டும் என்று இந்த நிகழ்வின் மூலம் நாம் தெரிகின்றது. அது மட்டும் அல்லாமல் நமக்கு இந்த உலகத்திலே வந்து சேருகின்ற உணவு அல்லாஹு தாலா எப்படியாவது ஒரு வகையில் நம்ம இடத்திலே கொண்டு வந்து சேர்த்து விடுவான். ஏதாவது ஒரு வகையில் நம்ம இடத்துல அது வந்து சேரத்தான் செய்யும். அந்த உணவின் காரணமாக நாம் நாளை மறுமையினுடைய அந்த வாழ்க்கையை மறந்துவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால், உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலகட்டம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு கடல் ஓரமாக அமர்ந்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது ஒரு எறும்பு ஒரு எறும்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடந்து செல்லும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த எறும்பை பார்த்து கொண்டே இருப்பார்கள். அந்த எறும்பு கடலை நோக்கி செல்லும். அப்பொழுது அங்கிருந்து அந்த கடல் உள்ளிருந்து ஒரு ஆமை வெளியே வந்த வந்து ஆமை என்பது வெளியே வரும். அப்பொழுது அந்த எறும்பு எறும்பை பார்த்தவுடன் அந்த ஆமை வாயை பிளக்கும். அந்த எறும்பு அந்த ஆமையினுடைய வாய்க்குள் சென்று சென்றதற்கு பின்பு அந்த ஆமை வாயை மூடி பிறகும் கடலுக்குள் சென்றுவிடும். இதை பார்த்து கொண்டிருந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரே ஆச்சரியம் அவர்களுக்கு.
எப்படியாவது இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சிறிது நேரம் அங்கேயே நின்று கொண்டிருக்கின்றார்கள். சிறிது நேரம் கழிகின்றது. அதே ஆமை, எந்த ஆமை கடலிலிருந்து வெளியே வந்து உள்ளே சென்றதோ அதே ஆமை மறுபடியும் வெளியே வந்தது. வந்து தன்னுடைய வாயை பிளந்தது. உள்ளிருந்து அந்த எறும்பு வெளியே வந்தது. அப்பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த எறும்பிடத்திலே கேட்டார்கள், நீ எங்கே சென்று நீ எங்கே சென்றாய் என்பதாக கேட்ட பொழுது அப்பொழுது அந்த எறும்பு சொன்னதாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அல்லாஹு தாலா எனக்கு உத்தரவிட்டிருக்கின்றான் என்னவென்று சொன்னால், இந்த கடலினுள், இந்த கடலுக்குள்ளே ஒரு பாறை இருக்கின்றது. அந்த பாறைக்குள்ளே ஒரு கண் தெரியாத புழு இருக்கின்றது. அந்த புழுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்று எனக்கு அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கின்றான். அதனால் தான் நான் நான் கடலுக்குள் சென்று அந்த அந்த புழுவுக்கு உத்தர உணவு அளி உணவு அளிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டதற்கு பின்பு பிறகு அந்த எறும்பு சொன்னதாம், அந்த ஆமைக்கு என்ன உத்தரவிட்டிருக்கின்றான் என்று சொன்னால், என்னை அந்த புழுவிற்கு உணவளிப்பதா உணவு உணவளிப்பவனாக இருக்கின்றேன் என்று தெரியுமா, என்னை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அந்த ஆமைக்கு அல்லாஹ் உத்தரவிட்டு உத்தரவிட்டிருக்கின்றான். அதனால் அந்த ஆமை என்னை விழுங்கி சென்று அந்த புழுவிடத்திலே கொண்டு போய் சேர்த்தது என்று சொன்னதற்கு பின்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், அப்படி அந்த உள்ளே இருக்கக்கூடிய புழுவிற்கு அல்லாஹ் உணவளிக்கிறான் என்று சொன்னால், அப்போ அந்த புழு ஏதாவது அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு இருக்கின்றதா என்று கேட்ட பொழுது அந்த எறும்பு கூறியதாம், ஆம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அந்த புழு இப்படி சொன்னது என்னவென்று சொன்னால், உள்ளே அந்த கடலிற்குள்ளே ஒரு பாறைக்குள்ளே இருக்கக்கூடிய கண் தெரியாத எனக்கு உணவளிக்கக்கூடியவனே, வெளியிலே இருக்கக்கூடிய உன்னுடைய அடியார்களான மோமின்களுக்கு நீ உணவளிப்பாயாக என்று அந்த புழு கூறியது என்பதாக எறும்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே சொன்னது என்று சொன்னால் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த நிகழ்விலிருந்து நாம் விளங்க வேண்டியது என்னவென்று சொன்னால், அந்த அல்லாஹு தாலா அந்த குழுவிற்கு, கடலினுள் இருக்கக்கூடிய பாறையினுள் இருக்கக்கூடிய அந்த கண் தெரியாத குழுவிற்கு அல்லாஹு தாலா உணவை ரிசுக்கை கொண்டு போய் சேர்க்கின்றான் என்று சொன்னால், நமக்கும் அல்லாஹு தாலா எங்கிருந்தாவது நமக்கு எங்கிருந்தாவது ரிசுக்கு வந்துவிடும். ஆக மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தினுடைய ஆசையிலே நாம் மூழ்கிவிடக் கூடாது. மூழ்கிவிட்டு நாளை மறுமையினுடைய ஆசையிலே நாம் அந்த மறுமையை நாம் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை கூறி காட்டியிருக்கின்றான். வமல் ஹயாத்து துன்யா ஃபில் ஆகிரா இல்லா மத்தா. இந்த உலகத்தினுடைய ஆசை, இந்த உலகத்தினுடைய ஆசை என்பது நாளை மறுமையினுடைய ஆசையை கவனித்து இல்லா மத்தா, ஒரு அற்ப சொற்பமான விஷயங்கள் தான், நீங்கள் உலகத்தினுடைய ஆசையிலே மூழ்கிவிட வேண்டாம் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான் என்று சொன்னால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எதை கூறினார்களோ அப்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம்மளுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.